Hi guys, welcome back to J V Reaction. It's me Jeeva. என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நேற்று எல்லாருக்குமே தெரியும் Kanguva movie release ஆகிருந்துச்சு. ஃபஸ்ட் டே வந்து மிக்சிங் ரிவ்யூவாக தான் வந்துருந்துச்சு. ஃபுல்லாகவே படம் ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட் டே வந்து ஃபுல்லாகவே மிக்சிங் ரிவ்யூ தான். ஒரு சைடில் பார்த்தோம்னு சொன்னால் ஃபுல்லாகவே பாசிட்டிவ், அப்புறம் பார்த்தோம்னா நெகட்டிவ் ரிவ்யூஸ் இப்படி தான் வந்துருந்துச்சு. என்ன ரீசன்னு கேட்டால், படம் வந்து யாருக்கும் ஸ்க்ரீன் ப்ளே சரியாக புரியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வந்துருந்துச்சு. கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் ஓகே, நான் படத்தை பற்றி என்ன சொல்லணும்னா, நேற்று ஃபுல்லாகவே நான் படம் எப்படி இருக்குங்கிற ரிவ்யூ ஒன்று கொடுத்துட்டேன். இந்த விஷயத்தில் என்ன சொல்லணும்னு சொன்னால், ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பெரிய ஒரு டீமே அதில் ஒர்க் பண்ணியிருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு டீமே ஒர்க் பண்ணி அவங்களோட ஃபுல் எஃபோர்ட்டை போட்டு அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அது யாருமே சாதாரணமாக வேலை செஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே ஒரு பெரிய ஒரு எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அதில் நம்ம சூர்யா ரொம்பவே அந்த படத்துக்காக தனியாக அவர் தான் படத்தை லீட் பண்ணிட்டு போகிற மாதிரி. இப்போ இந்த படத்தில் நெகட்டிவ் இருக்குது, ஓகே. இந்த படத்தில் இருக்க நெகட்டிவை சொல்லலாம். ஏன்னா ரிவ்யூ நேற்று உள்ள நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. நெகட்டிவ் சொல்கிறது தப்பு இல்லை. ஏன்னா எந்த படம் வந்தாலும் அதுக்கான நெகட்டிவ் ஹண்ட்ரட் பர்சன்டில் எப்படியும் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கட்டாயம் ஒரு நெகட்டிவ் இருக்கும். ஒரு நல்ல படமாக இருந்தாலே அவ்வளோ இருக்கும். ஓகே, இந்த படத்தில் ரிவ்யூ வந்துச்சு, ஓகே, நெகட்டிவ் ரிவ்யூ வருது, ஓகே. பட் வந்து நெகட்டிவ் ரிவ்யூவை தாண்டியும் படத்து மேலே உள்ள ரிவ்யூவை விட சூர்யா சார் மேலே ஒரு வன்மம், ஒரு வன்மத்தை அப்படியே கொண்டுட்டு வந்து காட்டுற மாதிரி தான் சில ஆடியன்ஸோட ரிவ்யூஸ் இருந்துச்சு. அது ஒல் எல்லாருமே பார்த்துருப்போம். ரிவ்யூ கேட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னு சொன்னால், எங் நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் வர்ற சைட்லேயும் பாதி நெகட்டிவ் வர்றப்ப அந்த நெகட்டிவ் வந்து எப்படி வருது, யார் என்ன சொல்கிறாங்க, அந்த விஷயத்தை பார்த்தது தான் உங்களுக்கு தெரியும். படத்தை பற்றி சொல்கிறாங்களா என்னத்தை பற்றி சொல்கிறாங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மெயின் வந்து சூர்யா சார் வந்து ஒரு உச்சத்தில் இருக்க ஒரு நடிகர், சரியா? இப்போ டாப் ஃபைவ் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ளே இருக்க ஒரு நடிகர் தான் நம்ம சூர்யா சார். அப்போ அவருக்கான மரியாதை நாங்கள் கொடுக்கணும். படத்தில் வந்து அவரை குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த படத்துக்கு தேவையான மாதிரி தான் அவர் நடிச்சிருக்காரு. அவரோட ஃபுல் எஃபோர்ட் ஒன்று போட்டிருக்காரு. அது இல்லாமல் ஒரு பீரியோட்டிக் மூவி, ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அது கதையும் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் இது பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த படத்துக்கு தேவை அப்படிங்கிறதால தான் ஒரு விஷயத்தை அங்கே கொண்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் அவர் சாரி அந்த படத்தில் அவர் கத்துறாருன்னு சொன்னால் அந்த படத்தில் கத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அந்த இடத்துல கத்தணும், அப்போ தான் அந்த படத்துக்கான அந்த அந்த இடத்துக்கான ஒரு இது ஒன்று. அந்த மாதிரி தான் அந்த படத்துலேயும் அவர் தேவையான இடத்துல அப்படி கத்தி இருந்தார். அப்போ படம் ஃபுல்லாக கத்துறாரு கத்துறாருங்கிற ஒரு மிக்ஸ்டு வியூ வந்துருந்துச்சு. கத்துறாருன்னு சொன்னால் அந்த படத்துக்கு தேவை, அதனால தான் அவர் கத்தி இருப்பார். பட் வந்து அது ஃபுல்லாகவே வந்து வேறு மாதிரி மாறி இருந்துச்சு. எல்லாருமே நெகட்டிவான ரிவ்யூ கேட்டிருப்பீங்க, நானுமே கேட்டேன். ஏன் இந்த விஷயத்தைங்க நான் பேசுகிறேன்னு சொன்னால், ஒரு பெரிய நடிகருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை ஒன்று கொடுக்கணும். ஒரு ரெண்டு மூணு ரிவ்யூ பார்த்தேன். பட் வந்து படத்தை பற்றி சொல்கிறாங்க, ஓகே. பட் வந்து சூர்யா சாரை பற்றி, டைரக்டரை பற்றி, ஃபுல் டீமை பற்றியுமே கேவலமாக திட்டியிருக்கானுங்க. ஒரு வயசு போன ஒருத்தர் பேசுகிறாரு, அவருமே அவ்வளோ கேவலமாக, கொஞ்சம் கூட அவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரில. ஒரு பெரிய டீம் ரொம்ப காசு செலவு பண்ணி ஒரு பெரிய படத்தை எடுக்கிறாங்க, என்னத்துக்கு இப்படி திட்டணும் அப்படிங்கிற எனக்கு தெரில. நெகட்டிவ் ரிவ்யூ வருது ஓகே, பட் உங்களுக்கு நெகட்டிவாக தெரியுது, நெகட்டிவ் விஷயத்த மட்டும் அங்கே சொல்லணும். ஒரு படத்தை இப்போ நெகட்டிவாக சொல்கிறேங்கிறதுக்கு பதிலாக ஃபுல்லாக ஹீரோவிலேருந்து எல்லாத்தையும் திட்டக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு ஹீரோனாலும் பரவாயில்ல, ஒரு பெரிய இடத்துல இருக்கவர் கொடுக்க வேண்டிய மரியாதை ஒன்று கொடுக்கணும். இன்னொருத்தர் பேசியிருந்தார், நாய் அவன் இவன் அப்படின்லாம் பேசியிருந்தார். அதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேர்ட். ஏன்னா அவர் எவ்வளவோ நல்ல படங்களை கொடுத்துருக்காரு. இந்த டைமில் இப்படி பேசுகிறது ஒரு தரக்குறைவாக இருக்குது. அவங்களெல்லாம் வீட்டில் என்ன சொல்லி எப்படி வளர்த்தாங்கங்கிறது தெரில, அவ்வளோ கேவலமாக பேசியிருந்தாங்க. பட் ரிட்டர்ன் வரும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். படம் நல்லா இருக்குது. கட்ட கட்டாயம் போயிட்டு ரிவ்யூவை கேட்காம போயிட்டு படத்தை பார்த்தீங்கன்னா படம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், ரிவ்யூ கேட்காதீங்க. படம் நல்லாவே இருக்குது. ஆனால் ரிவ்யூஸ் அதுதான் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லை. ஒரு படம் பிடிக்கலன்னா அதுக்கான ரிவ்யூ சொல்லலாம். பட் இவ்வளோ கேவலமாக ஒரு வன்மத்தை கொட்டுற மாதிரி சொல்லக்கூடாது. ஃபுல் கோலிவுட்டுமே சூர்யா சார் மேலே தான் திரும்பி நிற்கிது. இதுக்கு முன்னுக்கே பார்த்துருப்போம். ஏன்னா சூரரைப் போற்று ஜெய்பீம்லாம் ஓடிடி ரிலீஸ் ஆனிச்சு. அந்த ரெண்டு அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் வரல. ரோலெக்ஸுக்கு வந்த ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கோலிவுட் வந்து ஃபுல்லாகவே சூர்யா சாருக்கு அகேன்ஸ்ட். அது ஏன்னு தெரியல. மெயினாக வந்து நம்ம விஜய் ஃபேன்ஸ் மெயினே இங்கே அவங்க தான், அவங்க தான் அங்கே பிரச்சனையே. நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது ஓகே, பட் வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து படம் பார்க்காம கூட தேவையில்லாத ரிவ்யூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக் சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே அந்த விஷயம் நடந்துச்சு. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே தேவையில்லாத சில ரிவ்யூஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. படத்தை முத பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அதில் என்ன குறை இருக்குங்கிறத மட்டும் சொல்லுங்க. தவிர படத்தை நடிகரை பற்றியோ டைரக்டரை பற்றியோ கேவலமாக திட்டணுங்கிற அவசியம் இல்லை. சிவா சார் வந்து எப்படிப்பட்ட டைரக்டர்னு நமக்கு தெரியும். பட் வந்து அவர் வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு ஒரு வித்தியாசம் அப்படி தான் சொல்லணும். அப்படி ஒரு படம்லாம் கொடுத்துட்டு இவர் இந்த படம் எடுக்கிறதே ஒரு பெரிய ஒரு தனி ஒரு கெத்து வேணும். இந்த படம் எடுத்தால் டிஃப்ரெண்ட்டு தான். அவர் எடுத்த படங்கள்லேயே இது டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். அது ஸ்க்ரீன் பிளே சேம் உண்மையாகவே. அதில் யூஸ் பண்ணியிருக்க விஎஃப்எக்ஸ், த்ரீ டி எல்லாமே அமேசிங். இது வரைக்கும் ஒரு தமிழ் சினிமாவில் வராத ஒரு அளவுக்கு தான் விஎஃப்எக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதையுமே யாருமே அது அதில் இருக்க நல்ல விஷயத்தை யாருமே சொல்கிறது இல்லை. நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறவங்க அதில் இருக்க நல்ல விஷயத்தை யாருமே சொல்கிறது இல்லை. இதெல்லாம் சத்தியமாக ஒரு தமிழ் சினிமாவில் வராத ஒரு விஷயம்தான். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பட் அதெல்லாம் பற்றியுமே யாரும் பேசலை. படம் நல்லா இல்லை, கேவலமாக இருக்குது, கத்துறான், நாய் மாதிரி அப்படி இப்படின்லாம் சொல்கிறானுங்க.
சத்தியமாக அதுக்கான ஒரு ரிப்ளை வரும், அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ரிப்ளை வரும், ஒன்றும் யோசிக்காதீங்க. சூர்யா ஃபேன்ஸ் படத்தை போயிட்டு கரெக்டாக தியேட்டரில் பாருங்கள். மற்ற ஃபேன்ஸும் சரி, கட்டாயம் போயிட்டு தியேட்டரில் பாருங்கள். ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்க தேவையில்லாத ரிவ்யூஸ் எல்லாம் கேட்காதீங்க. ரிவ்யூ கேட்டால் உங்களுக்கு படம் பார்க்குறது தோணாது. படத்தை பார்த்தா கதை உங்களுக்கு பிடிக்கும். கதையும் உண்மையாக நல்ல கதை தான். படத்தை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கதைங்கிறது உங்களுக்கு புரியும். அதைத்தான் நான் சொல்லுவேன். மற்றபடி இங்கே நான் தப்பான விஷயம் எதுவுமே இல்லை. தேவையில்லாத விஷயத்த பரப்பாதீங்க. கட்டாயம் பெரிய ஒரு நடிகர் உச்சத்தில் இருக்கப்ப அவரை கேவலமாக தரக்குறைவாக பேசாதீங்க. எங்கேருந்து இதெல்லாம் கொண்டுட்டு வரீங்கன்னு எனக்கு தெரில. இதாங்க நான் சொல்ல வேண்டியது. படம் நல்லாயிருக்கு, கட்டாயம் போய்ட்டு தியேட்டரில் பாருங்கள். இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெலுங்கு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இப்படி இந்த ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான், பாதி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வருது. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் ஏன் இப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரில. ஒரு மனுஷன் மேலே இவ்வளோ தூரம் ஒரு வன்மத்தை கொட்டணுமா? ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய படம் வர்றப்ப அதை எடுத்து கொண்டாடணுமே தவிர இவ்வளோ தூரம் நம்ம கீழே தள்ளக்கூடாது. அதே ஒரு ஹிந்தி படமோ தெலுங்கு படமோ வந்தால் தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. இந்த கேஜிஎஃப், பாகுபலி, இந்த மாதிரி காந்தாரா, காந்தாராவெல்லாம் எப்படி படம், அதுலேயுமே கத்துற சீன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து படத்துக்கு தேவைன்னு தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் அப்படி ஒரு வேறு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு படம் வர்றப்ப அதை கொண்டாடுற நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி தான் ஒரு தமிழில் ஒரு பெரிய படம் வரப்ப ஓகே நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியும் பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்குது. எங்கள் வீட்டு ஹீரோ மட்டும் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை கீழே தள்ளிக்கிட்டே போகிறாங்க. இதுதான் இப்போ நடந்திருக்க விஷயமே. மொத்த வன்மமும் சூர்யா சார் மேலே திரும்பி இருக்குது, அவ்வளோதான். கோலிவுட் மொத்தமாகவே அவருக்கு எகேன்ஸ்டாக நிற்கிது. மற்ற இண்டஸ்ட்ரி போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்பயும் கங்குவா படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. செகண்ட் டே ஃபுல்லாகவே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் ஏன், தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு எனக்கும் தெரியலை. ஃபுல்லாகவே வந்து நெகட்டிவ்ஸ், ஒரு சைடில் பாசிட்டிவ்ஸ் வந்தாலுமே நெகட்டிவ்ஸ் ரிவ்யூஸ் வருது. ஏன்னு சொன்னால் வன்மம், அந்த வன்மத்தை மட்டும் தான் கொட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷன் மேலே வந்துடவே கூடாதா? சூர்யா சார் எவ்வளோ நல்ல படத்தை எல்லாம் கொடுத்துருக்காரு. அப்போ அடுத்தடுத்து வர அவருக்கும் அடுத்தடுத்த படம் இருக்குது. இந்த படம் ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பெரிய படம் தமிழ் இண்டஸ்ட்ரியில். உண்மையாக விஎஃப்எக்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு சில இடம் மட்டும் தான் பெஸ்ட்டு ப்ரெசன்ட் போஸ்ட், அதில் மட்டும் ஒரு சின்ன விஷயம் செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. மற்றபடி கதை உண்மையாக நல்லா இருக்குது. புரிஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியும் இதுதான் விஷயம்னு சொல்லி. த்ரீ டி எஃபெக்டெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. அப்போ இதில் இருக்க நல்லதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஒரு படம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய படம் வரப்போ ஏன் கொண்டாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியலை. அதே தான் ஒரு ஹிந்திலேயோ ஒரு தெலுங்குலேயோ ஒரு கேரளா அந்த மாதிரி ஒரு படம் வந்தால் கூட அதை கொண்டாடுற நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி ஏன் ஒரு தமிழில் பெரிய படம் வந்தால் கொண்டாட மாட்டேங்கிறாங்க? ஏன் தான் ஹீரோ கீழே போயிடுவான் அப்படிங்கிறதாலயா, இல்லை தான் ஹீரோவை விட இவன் பெரிய ஆள் ஆகிடுவான் அப்படிங்கிற ஒரு ரீசனாலயா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. சாரி தெரியலை. இந்த மாதிரி தான் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில். உண்மையாகவே கேவலமாக தான் இருக்குது. ஒரு பெரிய படத்தை கொண்டாடாமல் ஃபுல்லாகவே அவன் இதை சொல்கிறான் இவன் அதை சொல்கிறான்னு கேட்டுட்டு எல்லாருமே கேவலமான ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கானுங்க. கட்டாயம் படம் பார்க்க போகிறேன்னு நினைக்கிறவங்க ரிவ்யூ கேட்காதீங்க. உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் போய்ட்டு படத்தை பார்த்துட்டு வாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும் படம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
விஷுவல்ஸ் விஷுவல்ஸ்லேருந்து ஃப்ரேம்ஸ்லேருந்து எல்லாமே வேறு லெவலில் தான் இருக்குது. சூர்யா சார் தரமாக நடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கு தேவையான மாதிரி நடிச்சிருக்காரு. ஃபுல்லாகவே அவர் தான் படத்தை லீட் பண்ணிட்டு போகிறார். அதனால கட்டாயம் போய்ட்டு தியேட்டரில் பாருங்கள். ஓகே கேஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you, bye.